வணக்கம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுல இருக்கிற ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? நாம யாருக்காக இத பண்றோம்னு சரியா தெரிஞ்சுக்கிறது தான். அந்த புதிருக்கு விடை தேடுற இந்த பயணத்துல வாங்க நாம ஒன்னா சேரலாம்.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க. சரி, உங்க பிரச்சனையால பாதிக்கப்படுறது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இத ஒரு ஆபீஸ் வேலையா மட்டும் பார்க்காதீங்க. இது ஒரு துப்பறியும் வேலை மாதிரி. உண்மையிலே யாருக்கு நம்ம உதவி தேவைப்படுதுன்னு கண்டுபிடிக்க போறோம்.
சரி, நம்ம விசாரணையோட முக்கியமான கேள்வி இதுதான். நம்மளோட கேஸ் ஃபைல்ல இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த பிரச்சனையால ரொம்ப மோசமா பாதிக்கப்படுறது யாரு? நாம யாருக்காக முதல்ல தீர்வு கண்டுபிடிக்கணும்? இந்த மர்மத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம். பாருங்க, எந்த ஒரு சூப்பரான தீர்வா இருந்தாலும் சரி, அது சரியான ஆளை மையமா வச்சு ஆரம்பிக்கும் போதுதான் உருவாகுது. நம்ம கவனம் கொஞ்சம் சிதறினா கூட போதும், நம்ம தீர்வுகள் எல்லாம் நீர்த்து போய் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதனால அந்த முக்கியமான நபரை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட நோக்கம். சரி, வாங்க நம்ம விசாரணையோட முதல் படிக்கு போலாம். அதாவது இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டவங்க யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். இத நம்ம சந்தேகப்படுற எல்லாரையும் வரிசையா நிக்க வைக்கிற மாதிரி யோசிச்சுக்கோங்க. இவங்கள தான் நாம ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது பங்குதாரர்கள்னு சொல்றோம். அப்போ இந்த பங்குதாரர்கள்னா யாரு? சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தீர்க்க நினைக்கிற பிரச்சனையால பாதிக்கப்படுற எந்த ஒரு தனிநபரா இருக்கலாம், இல்ல ஒரு குழுவா இருக்கலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா பங்குதாரர்களும் ஒரே மாதிரி பாதிக்கப்படுறது இல்ல.
இதுல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. முதல்ல முதன்மை பங்குதாரர்கள். இவங்க தான் கதையோட ஹீரோ மாதிரி, பிரச்சனையோட மையத்துல இருக்கிறவங்க. ரெண்டாவது இரண்டாம் நிலை பங்குதாரர்கள். இவங்க பிரச்சனையால ஏற்படுற தாக்கத்தை உணர்றவங்க. நேரடியா பாதிக்கப்படுறவங்களுக்கும் மறைமுகமா பாதிக்கப்படுறவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நம்மளோட மெயின் டார்கெட் அந்த முதன்மை குழுதான்.
இந்த முதன்மை பங்குதாரர்களை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். அவங்களோட வயசு, பாலினம், வருமானம் மாதிரி வெளிப்படையான விஷயங்கள் மட்டும் பத்தாது. அதை விட முக்கியமா அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு, அதாவது அவங்களோட மனப்பான்மை, அவங்க எதை நம்புறாங்க, அவங்க பழக்க வழக்கங்கள் என்னென்ன, இதெல்லாம் கூட நமக்கு தேவை. சரி, அடுத்து இரண்டாம் நிலை பங்குதாரர்கள். அவங்க யாருன்னா பிசினஸ், பெரிய நிறுவனங்கள், நம்ம சமூகம், ஏன் ஒட்டுமொத்த சமுதாயம் கூட இதுல வரும். இவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். ஆனா நம்ம தீர்வு இவங்களுக்காக இல்ல.
வாங்க நம்ம விசாரணையோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இது ரொம்ப முக்கியம். பாதிப்போட அளவை நாம இப்போ கணக்கிட போறோம். யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கண்டுபிடிக்க போறோம். இங்கதான் நமக்கு முக்கியமான க்ளூஸ் கிடைக்க போகுது.
பாதிப்பை நம்ம மூணு லெவல்ல பிரிக்கலாம். ரொம்ப அதிகம் பாதிக்கப்பட்டவங்க, ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் கொஞ்சமா பாதிக்கப்பட்டவங்க. நம்ம குறிக்கோள் ரொம்ப சிம்பிள். இந்த லிஸ்ட்ல டாப்ல இருக்கிற, அதாவது ரொம்ப ரொம்ப அதிகம் பாதிக்கப்பட்ட அந்த குரூப்பை கண்டுபிடிச்சு அவங்க மேல நம்ம முழு கவனத்தையும் செலுத்தணும்.
ஒரு நல்ல டிடெக்டிவ் சும்மா யூகம் பண்ண மாட்டாரு இல்லையா? அதே மாதிரி தான் நாமளும். நம்ம சொல்றத நிரூபிக்கிறதுக்கு நமக்கு உறுதியான சாட்சி, அதாவது ஆதாரம் வேணும். அந்த ஆதாரம் பல விதமா நமக்கு கிடைக்கும். முதல்ல நம்பர்ஸ். டேட்டாவும் புள்ளி விவரங்களும் ரொம்ப பவர்ஃபுல். உதாரணத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட குரூப்ல எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த பிரச்சனையால பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு நம்பர் சொல்லுதுன்னா, யோசிச்சு பாருங்க, அந்த பிரச்சனை எவ்ளோ பெருசுன்னு அது தெள்ள தெளிவா காட்டுது. ஆனா நம்பர்ஸ் மட்டும் பத்தாது, மனுஷங்களோட கதைகளும் வேணும். அவங்க சொல்றத கேட்கணும். ஒருத்தர் இந்த பிரச்சனையால தினமும் எனக்கு ரெண்டு மணி நேரம் வீணாகுது, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன்னு சொல்லும்போது அந்த வலி நம்பர்ஸால காட்ட முடியாதது. அதுலதான் உண்மையான உணர்ச்சி இருக்கு.
அப்புறம் கேஸ் ஸ்டடீஸ், அதாவது நிஜத்துல நடந்த சம்பவங்கள். இந்த பிரச்சனைய நிஜ உலகத்துல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இதுங்க நமக்கு நல்லா காட்டும். இது மாதிரி விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம விசாரணைக்கு தேவையான நிறைய ஐடியாஸ் கிடைக்கும்.
சரி, இப்போ நாம கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். நம்மகிட்ட இருக்கிற எல்லா தடயங்களையும் ஆதாரங்களையும் ஒன்னா சேர்த்து ஒரு தெளிவான நியாயமான முடிவுக்கு வரவேண்டிய நேரம் இது. வாங்க, இந்த கேஸ முடிச்சு வைப்போம்.
சரி, இவ்ளோ தூரம் வந்தாச்சு. இப்ப சொல்லுங்க, எந்த குரூப்புக்கு நாம முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும்? இதுதானே இப்ப முக்கியமான கேள்வி.
பதில் ரொம்ப சிம்பிள். எங்க பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கோ, எங்க அதுக்கு ஆதாரம் ரொம்ப வலுவா இருக்கோ, அங்கதான் உங்க முதல் கவனம் இருக்கணும். இந்த ரூலை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எடுக்கிற முடிவு தெளிவா, லாஜிக்கலா, அதே சமயம் மனிதாபிமானத்தோட இருக்கும்.
ஓகே, யாருக்காக நீங்க தீர்வு கண்டுபிடிக்கணும்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அதை எப்படி செய்ய போறீங்க? எங்க வேலை இங்க முடியுது, ஆனா உங்க உண்மையான வேலை இப்போதான் ஆரம்பிக்குது. இத பத்தி யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரம் இல்லையா?